அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு, தைரியாதிபதியும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு சப்தமஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்றாலும் கூட ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்க முடியாது. ஆனால் அதே சமயம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் நுழைந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ராசியின் ராஜயோகாதிபதியான சனி 5இலும் ராகு 6இலும் இருப்பது அமோகமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே குரு அஷ்டமத்தில் நுழைந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக செயல்படும் போது மிக சிறப்பான யோகம் உண்டுங்க. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை 2, 4, 12 ஆகிய இடங்களில் கிடைப்பதும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக குருவை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். பாவ கிரக சேர்க்கை இருந்தாலும் கூட தனது சுபாவத்தை மாற்றிக்கொள்ள இயலாத ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். ஏனென்றால் பல சுப கிரக நிலைகள் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக தங்களுடைய இயல்பை மாற்றி அபச கிரக பலன்களை வாழ்வில் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நடப்பது உண்டு. ஆனால் குரு மட்டும்தான் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பாவ கிரகங்களின் சேர்க்கை இருந்தாலும் கூட அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் விலக்கி மனித வாழ்வுல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிச்சயமாக சிறப்பான கிரகமாக இருப்பவர் குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக குருவிற்கே அமைகிறது. உதாரணமாக நம்மளே நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில் பலரை சந்திப்பது உண்டு. அப்படி சந்திக்கக்கூடிய பலரில் நமக்கு நட்பு பாராட்டக்கூடியவர்களாக இருப்பவர்கள் பலர் இருப்பார்கள். அதே போன்று உறவினர்கள், குடும்பத்தார் என அனைவரும் இருந்தாலும் கூட நாம் சிலரை பகைவர்களாக பார்ப்போம். நாம் அவர்களுடைய செயல்பாடு பிடிக்காமலோ அல்லது விரும்பத்தக்க வகையில நடந்து கொள்ளாமல் இருப்பதால் நாம் அவர்களை பகைவர்களாக பார்ப்பது உண்டு. இப்படி மனித வாழ்வுல நண்பர்களும் பகைவர்களும் நிச்சயமாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நண்பர் வீட்டிற்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுடைய நண்பர் வீட்டிற்கு சென்றால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? மிகவும் மகிழ்ச்சியாகவும் சாதாரணமான ஒரு மனநிலையுடன் அந்த சூழ்நிலையை அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு பகைவராக நினைக்கக்கூடியவரின் வீட்டிற்கு சென்றால் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள்.
ஏனென்றால் பகைவனின் வீட்டிற்கு செல்லும் போது எந்த நேரத்தில் என்ன ஆபத்து வருமோ என்று அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய வாய்ப்பை அந்த பகைவனின் வீடானது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நாம் 4 திசையில் 8 திசையையும் உன்னிப்பாக பார்ப்போம். என்னென்ன பணிகள் நடைபெறுகின்றன, என்னென்ன விஷயங்கள் நடைபெறுகின்றன என்பதை அனைத்தையும் ஒன்று விடாம கவனித்து சிறு தவறுகள் நடந்தாலும் கூட அதை நம்மளால் முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த செயல்பாடு நாம் ஒரு பகைவனின் வீட்டிற்குள் நுழையும் போது ஏற்படுகிறது. அதே போன்றுதான் தற்போது மிகவும் வலிமை வாய்ந்த குரு பகவான் தனது பகைவனுடைய வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட நாம் நம்மளுடைய யதார்த்தமான வாழ்க்கையில் நாம் பகைவன் என்று அவரை நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர் நம்மை ஒரு நல்ல முறையில சமபலம் வாய்ந்தவராகவோ அல்லது அவர் நம்மளை நண்பராக நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கும்போது நாம் அதீத கவனத்துடன் இருப்பது மட்டுமல்லாது அவர் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நண்பருக்கு எல்லா பலனும் கிடைக்க வேண்டும் என்பதில் கவனமாக செயல்படுவார். எனவே இங்க இரட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதே போன்றுதான் குரு தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்து அவரது ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்திருக்கும் போது அதீத விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் சுக்கிரனுடைய பார்வையில் பார்க்கும்போது குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். சுக்கிரன் நமது வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய நபருக்கு நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும், உபசரிக்க வேண்டும் என்ற அதீதமான செயல்பாட்டினை வெளிப்படுத்துவாருங்க. இப்படிதான் இந்த ரிஷபராசிக்குள் குரு நுழைந்திருந்தாலும் ரெட்டிப்பு நன்மை கிடைப்பதற்கான யோகம் நம்மளுடைய வாழ்வில் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே அலட்சியம் வேண்டாம், அவசியமாக அனைத்திலும் நல்ல பலன்களை பெற்று கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க குரு. குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும், சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சம கிரகமாக இருக்கின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதனின் பார்வையிலோ சுக்கிரனின் பார்வையிலோ குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ராகு, கேது, சனி உட்பட அனைத்து கிரகங்களுமே குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பதுதான் குருவிற்கு மிக சிறந்த ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியல் அரசன் என்றும் ஜோதிடத்தின் தலைவன் என்றும் குரு பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவருடைய பெயர்ச்சி 2024-25 ஆண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாகவே குரு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 இந்த 6 இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. 4ஆம் இடம் அர்த்தாஷ்டக ஸ்தானம் என்பதால் சற்று ஒரு நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட ஜென்ம குருவை ஒப்பிடுகையில் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடைபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோன்று 6, 3, 8, 12 ஆகிய இடங்களிலும் சில தடைகள் வருங்க. 10ஆம் இடத்தில் ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த 6 இடங்கள்ல சற்று நன்மை கிடைக்கவில்லை என்றாலும் மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக தடைபடாது. என்றால் குரு சாதகமற்று இருக்கும் போது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்து கிடைக்கும். அதே சமயம் குரு வலுவாக இருந்து மற்ற 8 கிரகங்களும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் நிச்சயம் நன்மை நிறைந்து கிடைக்குங்க. இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத பல அசூர வளர்ச்சியை குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் என அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்து செலுத்தக்கூடியவராக இருப்பவர் குரு. அவருடைய இந்த குரு பெயர்ச்சி 2024 ஏப்ரல் மாதம் முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இப்படி முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிக சிறப்பாக இருக்க குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் நடைபெறுகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு வந்தாலும் பெரிய அளவிற்கு பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. ஏனென்றால் அவர் ராசியின் அதிபதியான சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறார். எனவே அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பிரச்சனைகள், சிரமங்கள் நிச்சயமாக அளவோடு தான் இருக்கும். ஆனால் அதே சமயம் குரு வக்ரகதியில் திரும்பும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல விசேஷ தருணங்கள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த குரு பயிற்சி துவங்கிய ஒரு வருட காலம் முழுவதுமே நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டு. வரவு அதிகரிக்குங்க. செலவு அதிகரித்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. முழு சுபகிரகம் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறைகிறது. ஏனென்றால் பூடன் சேர்ந்த நாரும் வணக்கம் என்பது போல குரு எந்த இடத்தில் இருந்தாலும் நிச்சயம் பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அவருடன் பல கிரக நிலைகளும் சாதகமாக சஞ்சரிக்கும் போது குருவால் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் தங்களுடைய வாழ்வில் தடைகள் ஏற்படாது. அஷ்டம குரு என்று பயப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் இல்லத்தில் குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகமும் பல்வேறு வகையில சுப நிகழ்வுகள், காதுகுத்து, திருமணம், வளகாப்பு உட்பட வேறு வகையான சுப நிகழ்வுகளை நடத்துவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்து கிடைக்கிறதுங்க. தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் புதுமனை புகுதல் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு அஷ்டமத்தில் நுழைந்திருப்பதால் சற்று பணி சுமை என்பது அதிகரிக்கலாம். ஆனால் உத்தியோக ரீதியாக பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஏனென்றால் சனி மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த மனதிற்கு நிறைவை கொடுக்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என அனைத்தும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் திடீர் திடீரென சந்தை நிலவரத்தில் மாற்றம் ஏற்பட்டாலும் கூட சனி, ராகு போன்ற கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிப்பதால் குரு அஷ்டமத்தில் சஞ்சரித்தாலும் பெரிய அளவிற்கு சிரமமில்லை. ஆனால் மிகப்பெரிய அளவுள்ள முதலீடு மற்றும் புதிய திட்டங்கள் போன்ற அனைத்திலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன், ராசியின் அதிபதியான சுக்கிரன் வெவ்வேறு தருணங்கள்ல சாதகமாகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பிலும் சஞ்சரிக்கிறார். குரு சற்று சாதகமற்ற அமைப்பில் இருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகள்ல அலைச்சல் நிறைந்திருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் புதிய வாய்ப்புகள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாது. வீண் விரய செலவுகளையும் அலைச்சல் சார்ந்த விஷயங்களையும் குறைத்தாலே நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். எனவே அலட்சியம் வேண்டாம். கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று கவனம் தேவை. அரசியல் சார்ந்த பணிகளில் குரு அஷ்டமத்திற்குள் நுழைந்தாலும் வெற்றிக்கான செய்தியை சப்தமஸ்தானத்தில் இருக்கும் போதே உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் குரு அஷ்டமத்திற்குள் மறைந்திருப்பதால் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. மட்டுமல்லாது எதிர்பார்த்தபடி நல்ல பலன் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக இருக்கிறது. சற்று விவசாயம் சார்ந்த பணிகளில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமானவராக இருப்பவர் குரு மற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரன். குரு சற்று சாதகமற்ற இருப்பதால், அஷ்டமத்தில் இருப்பதால் பெண்மணிகளின் உடல்நல ஆரோக்கியத்தில் அலட்சியம் வேண்டாம். கவனமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும். ஆனால் மற்ற அனைத்து தருணங்களும் பெண்மணிகள் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் பெறக்கூடிய யோகத்தை நிச்சயமாக குரு பெற்று தருவார். மட்டுமல்லாது தங்களுடைய பெயரிலே அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக உண்டு. இந்த குரு பயிற்சி காலகட்டத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கி முதல் 3 மாதத்திற்குள் ஒரு முறை ஆலங்குடி குரு பகவான் திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். அஷ்டம பாதிப்புகள் விலகி முன்னேற்றம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை துலாம் ராசிக்காரர்களுக்கு.